ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆல் போர்டு சி போர்டு வெற்றி. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா ஃபுல் வின்னிங் இருக்குது. ஃபுல் வின்னிங் என்ன பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பது அறுபத்தி ரெண்டு பாக்ஸ் கொடுத்தேன், ரெண்டு வின்னிங் இருக்குது. எழுபத்தி ஒன்பது அறுபத்தி ரெண்டு ஃபுல் வின் சொல்லி தான் கொடுத்தேன். நாலு நம்பர் கொடுத்துருங்க, பாக்ஸ் அப்ளை பண்ணுங்கள் சொல்லி தான் கொடுத்தேன். சொன்ன மாதிரி ஃபுல் வின்னிங் வந்துடுச்சு. நான் டைமண்ட்ஸ் மெம்பருக்கு என்ன கொடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு மூணு ஆறு ஏபி முப்பத்தி ஆறு கொடுத்தேன். ஆனால் ஏ போர்டில் ஒன்பது வந்துடுச்சு. இன்றைக்கி all board single board full winning four டிஜிட்டில் வெற்றி வந்திருக்கு. சரி வாங்க கருணா கெஸிங் பார்க்கலாம். Mr.Thozha our channel முப்பது பன்னெண்டு இருபத்தி மூணு கேஆர் அறுநூற்றி முப்பத்தி நாலு ட்ரா நம்பர். இங்கே நேற்று கொடுத்த மூணு ஆறு, இந்த மூணு ஆறு ஸ்ட்ராங் நம்பர் இன்னைக்கு வரும். இது ஆல் போர்டு மூணு ஆறு, ஏ போர்டு எட்டு, பி போர்டு நாலு ஒன்பது, சி போர்டு ஒன்று ரெண்டு. இந்த ஆல் போர்டு சிங்கிள் போர்டு சம்பந்தம் கிடையாது. ட்ராவில் இருக்க ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும். அதனால் ஆல் போர்டு கொடுத்துருக்கேன். ஆல் போர்டு முந்நூறு செட்டு, சிங்கிள் போர்டு ஐநூறு set. Single board all board சம்பந்தம் கிடையாது.
Two digit A B எண்பத்தி நாலு எண்பத்தி ஒன்பது, பிசி நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு, தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு, ஏசி எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு. ஃபோர் டிஜிட் எண்பத்தி எட்டு தொண்ணூற்றி ஒன்று எண்பத்தெட்டு தொண்ணூற்றி ரெண்டு, எண்பத்தெட்டு நாற்பத்தி ஒன்று எண்பத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு. கண்டிப்பாக பாக்ஸ் அப்ளை பண்ணுங்கள், ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. ஏபிசி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு. பாக்ஸ் அப்ளை பண்ணுங்கள். சனிக்கிழமை ஒரு அருமையான வெற்றி இருக்குது. முப்பதாம் தேதி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். All the best.